தம்பி என்கிட்ட வந்து கேட்டார். அப்போ நாங்கள் வந்து மெமோரியல் ஹாலில் உள்ள ஃபைட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர் வந்து கேட்டார், இப்போ தம்பியுடைய சேஞ்சஸ்ஸு பார்க்கும் போதே எனக்கு தெரியுது, மிந்தி இருந்த விஜய் இல்லை, இப்போ he has become a hero. அதெல்லாம் பெரிய ஹீரோ ஆகிட்டார், சேலபிள் ஹீரோ. அண்ட் அவர் மரியாதை, அதே மரியாதையை மெயின்டைன் பண்ணார். அப்போ நான் வந்து அவர்கிட்ட, அண்ணா பிரவீனா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். சொல்லுங்கள் தம்பி. ஏன்னா என்கிட்ட அப்படி சொன்னதே இல்லை, ஏன்னா திடீர்னு சொல்லுது. நாங்கள் EVPயில் கூட எடுத்தோம் அந்த மீட்டிங் சீன்லாம். அப்போ ஒரு பைக்லலாம் வருவார்ல, அதெல்லாம் EVPயில் தான் எடுத்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போல்லாம் கூட அதை பற்றி சொல்லவே இல்லை. என்னங்க தம்பின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஜனவரி 12 1967 ஷூட்டிங் எப்போன்னு கேட்டேன். 1967 எங்கள் வீட்டில் நடந்தது. எங்கள் அப்பா போய் இப்படி பிரச்சனை பண்ணிட்டார், எம்ஜிஆர் நல்ல நண்பர் அவரோட பண்ணார். இதில் நான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் இல்லை அதெல்லாம் கேட்கல. அந்த 12ஆம் தேதி உங்களுக்கு செய்தி வந்த உடனே உங்கள் வீட்டினுடைய ரியாக்ஷன் என்னன்னு கேட்டார். சார் இப்போ கூட சொல்கிறேங்க, இந்த பேட்டியில் சொல்கிறேன், யாருமே என்னை கேட்டதில்லைங்க அந்த கேள்வி.